அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி தில்லையே சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நம நம. எல்லா உயிரும் பெற்று வாழ்க, வரமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கரூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் காசிவசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர், கரையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோபான கோரக பதஞ்சலியார், குருமலை இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதான் மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மாரிசினமாய் நின்றது அஷ்ட சித்துதனை இவார் கொள்கை இவார், அகத்தியரை காசாய விடமிவார் நோ சித்தரெல்லாம் கை கொள்வார்கள். அகத்தியரை தென்னனித்து மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு அன்னமெல்லாம் அணையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறோம். ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை மதிய உணவாக லெமன்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, உருளை உருளைக்கிழங்கு பொரியல் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு ராஜசேகர் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், ஸ்ரீ குரு மெடிக்கல் பாளையங்கோட்டை மற்றும் திருமுருக அரசப்பண்ணன் குடும்பத்தார்கள் பிஎஸ்என்எல், முனியாண்டி சார் குடும்பத்தார்கள் பிஎஸ்என்எல், விஜயலட்சுமி அம்மா சங்கரையா அவங்க குடும்பத்தார்கள் பிஎஸ்என்எல் மற்றும் மேக்ஸ்வெல் ஜெகநாதன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் பிஎஸ்என்எல் மற்றும் காலஞ்சென்ற ராமசாமி நாயுடு ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் ஆர் கிருஷ்ணன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் எலைட் கன்ஸ்ட்ரக்ஷன் தியாகராஜ நகர் மற்றும் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல.
மற்றும் உயர்திரு டி பிரியங்கா அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் தியாகராஜ நகர். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு ராஜசேகர் அண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் ஸ்ரீ குரு மெடிக்கல் பாளையங்கோட்டை மார்க்கெட் மற்றும் திருமுக திருமுருக அரசப்பண்ணன் முனியாண்டி சார் விஜயலட்சுமி அம்மா சங்கரையா மேக்ஸ்வெல் ஜெகநாதன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் பிஎஸ்என்எல் காலஞ்சென்ற ராமசாமி நாயுடு ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் ஆர் கிருஷ்ணன் ஐயா குடும்பத்தார்கள் எலைட் கன்ஸ்ட்ரக்ஷன் மற்றும் திரு பிரியங்கா அவர்கள் குடும்பத்தார்கள் தியாகராஜ நகர் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை கொலம்பசில். இன்றைய அன்னதான உபயதாளுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கிறவங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசை கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடனிருப்பு நடைபெற அன்னதானம்மா வாங்கி பயனடைங்க. இதுதான் சார்.
அம்மா வாங்க, வெளியே வாங்க. என்னக்கா ஐயா வாங்க.
யாரை சேர்த்துருக்கீங்க? எந்த ஒரு ராஜபாளையம். அம்மா ராஜே ராஜே அகத்தியர் சன்மார்க்க சங்கம் மூங்கார துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இல்லையாப்பா? அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை மதிய உணவாக லெமன்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் பொரியல் குடிநீர் வழங்கப்படுகிறது.
ஆ நான் இங்கே திருநெல்வேலி
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு ராஜசேகரண்ணன் குடும்பத்தார்கள் ஸ்ரீ குரு மெடிக்கல் பாளையங்கோட்டை மார்க்கெட் மற்றும் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசு குழம்பத்தில் மற்றும் காலஞ்சென்ற ராமசாமி நாயுடு ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இருப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் ஆர் கிருஷ்ணன் ஐயா குடும்பத்தார்கள் எலைட் கன்ஸ்ட்ரக்ஷன் தியாகராஜ நகர் மற்றும் உயர்திரு டி பிரியங்கா அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் தியாகராஜ நகர். இது அன்னதான உபயதாரருக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க அவங்க மேற்கொள்றாரு வெற்றியடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்குன்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்குறோம் வாங்கி பயனடைங்கம்மா. முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்க. ஓம் அகத்தீசாய நமஹ.
எங்க போய் சாப்பிடுங்க? உள்ளதான் சாப்பிடல கேட்கலாம். இந்த திண்ண போய் உட்காந்துக்குங்க. பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்கம்மா.
ஆ இலக்கமா இருந்தா.